பெரிய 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 அப்புல் கட்டிங் தீவலிங் கட்டிங் எல்லாம் மரத்தம் பெரிய பெரிய அவங்க பர வள்ளர் வந்து மாரா இது அசாயகம் தடா உலக குடும்ப பர்த்தர் எச்சத்ரல் மூணனம் அண்ணா கட்டிங் பண்ணற இல்ல ஏ அண்ணா நானா அண்ணா கட்டிங் பண்ண பாரு அண்ணா தொட்டோர் யார இல்ல நீ மதியவன் கிளாக்கு வந்தியா அண்ணா நானா அண்ணா தொட்டோர் கட்டிங் பண்ணறேன் பா இந்த பா இந்த பா நானா நானா மாட்டேன் அங்க சரில்ல அது நோட் அல்ல அப் மசாண்ணா நகாரி நக்கி நம் உட்கா நம்ம நம்ம ஏ இல் ஏன் சைட்டிங் அவ்வளோங்க

நீர்வ hey, ஏ ஏனாக விஷ்வாச விசுவா நீர் முடித்தீனிந்திருத்த

பாஸ் ஐயோ யாவன் கொடு தான் 500 ரூபாய் யாவன் கொந்துட்டிலே ஐயோ நான் கொடுக்கு சுண்ணா ஏடா பாக்க போகல நீ சதிmetadata போக விடுறது இல்ல ஏக்கா இந்த ஐயோ கொடுங்க சரசர 200 கொடு நம்ம 300 ரூபாய் கொடு cash அட பத்தி ल्याங்கிர பாக்க போகடி கொடிங்கடி ஓட ரெடி ஓன் நீங்க கட்டிங் ஆவ மாட்டேன் டேய் ஓகே